Hi friends, welcome to the channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கும் கீதாவும் நினச்ச மாதிரியே தீபாவை பற்றின உண்மை எல்லாத்தையும் ஐஸ்வர்யா வாயிலேருந்தே வெளியே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இதை ஐஸ்வர்யாவை மட்டும் தெரிஞ்சுக்காமல் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கீதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனில் கேமராவை ஆன் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ இதனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பேசுகிற எல்லாமே அங்கே கேமராவில் ரெக்கார்ட் ஆகி எல்லாருமே லைவாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே அபிராமிக்கெல்லாம் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அருண் என்ன சொல்கிறாருன்னா, கார்த்தி இவ்வளோ மோசமான அவளாக இருந்திருக்கிறாளே, எப்படி இதை நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாண்ணா, எனக்கு இவங்க மேலே ஆல்ரெடி டவுட் இருந்துச்சு, அதை கன்ஃபார்ம் பண்ணிக்க தான் நான் இப்படி செஞ்சேன். ஆனால் இவங்க இவ்வளோ மோசமானவங்களாக இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கே ரொம்ப அதிர்ச்சியாக தான் கார்த்தி இருக்குது. இவ கூட வாழ்கிறதே நான் வந்துட்டு ஒரு பயங்கர ஆபத்தான ஒரு விஷயமாக தான் பார்க்குறேன். இதுக்கு மேலேயும் இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே போலீஸ்க்கும் கால் பண்ணிடுறாங்க. போலீஸ் வராங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் வந்துட்டு தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், நான் ஏதோ அவசரத்தில் இப்படி பண்ணிட்டேன் அத்தை, என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க நாம ஐஸ்வர்யா. நீ கெஞ்சினா நான் இறங்கிடுவேன்னு நினச்சியா? நீ நான் மன்னிக்கிற அளவுக்கு தப்பு பண்ணியிருக்க, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க ஐஸ்வர்யா, எப்படி உனக்கு இப்படி ஒரு தப்பு பண்ணுறதுக்கு மனசு வந்துச்சு, ஏன் நீ இவ்வளவு கேவலமாக ரொம்பவே மோசமாக நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. இல்லத்தை என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து எதையுமே வேணுக்குன்னு செய்யவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போதும் நிறுத்து, உன் ட்ராமாவை கேட்குறதுக்காக நாங்கள் யாரும் இல்லை, இது கூட ட்ராமாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம தீபா இது வரைக்கும் வீட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு மொதல் காரணமே இந்த ஐஸ்வர்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு கீதாவும் இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னோன்னே, ஐஸ்வர்யா ஒரு செகண்ட் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உடனே போலீஸை வர சொல்லி ஐஸ்வர்யாவை கைது செஞ்சிடறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு, இல்லை நான் எந்த தப்பும் பண்ணல, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க கார்த்தி, சொல்லுங்கள் கார்த்தி, ஏங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அருணிட்டெல்லாம் கெஞ்சுறாங்க. ஆனால் யாருமே மனசிறங்கலை. வேறு வழியே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா வந்துட்டு ஜெயிலில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வராங்க. இந்த தீபா வீட்டுக்கு வரவே கூடாது, இந்த கீதாவை முதல்ல இங்கேருந்து துரத்தணும், நான் சொல்கிற ஆளை போய் நீ பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அவங்களுமே போயிட்டு துங்காவை பார்க்குறாங்க. ஸோ ஆட்டம் பயங்கரமாக சூடு பிடிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துங்கா வந்துட்டு இவ்வளோ நடந்துருச்சா, இனிமே இந்த கார்த்தி எப்படி இந்த தீபாவை உயிரோட பார்க்கவே கூடாது, அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துங்கா சொல்கிறாருங்க. இதை கேட்டோன்னே முதல்ல வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்குடைய அம்மாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தாலும் அதை முதல்ல நீங்கள் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை துர்காவை தேடி நிறைய இடத்துல அலையிறாரு. அண்ட் அதுக்கப்புறம் அந்த மண்டபத்துக்கு ஓனர்கிட்டையுமே சொல்கிறாரு, இங்கே கேமரா எதனாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த ஒரு லேடியோட ஃபோட்டோ கிடச்சிடுது. அதுக்கப்புறமேட்டு இவங்களை எங்கே பார்த்தாலும் உடனே தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோட ஃபோட்டோ காமிச்சு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for.